வந்தே மாதரம். 2011இல் ட்விட்டர், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கெல்லாம் இல்லை. அது இருந்தாலும் நமக்கு தெரியாது. அப்போ இந்த 3 பேருக்கும் தூக்கு தண்டனை, பேரறிவாளன், முருகன், சாந்தன், சின்ன சாந்தன் 3 பேருக்கும் தூக்கு தண்டனை வந்தவுடனே இது எங்கள் வீட்டு செவுத்துல நான் எழுதியிருந்தேன். எங்கள் கட்சி ஆஃபீஸு, எங்கள் கட்சி ஆஃபீஸ்னால் பெரிய கட்சி ஆஃபீஸ், எங்கள் ஆஃபீஸ். அந்த கட்சி ஆஃபீஸ் வாசலில் கீழே கருப்பு பெயிண்ட் அடித்து செவுத்துல எழுதியிருப்பேன். ராஜீவ் கொலை சதிகாரர்கள் விட்டுவிட்டு, பிடிக்காமல் விட்டுவிட்டு 3 பொடியன்களுக்கு தூக்கு தண்டனை வாங்கி தந்த சிபிஐயில் வேலை பார்த்ததுக்கு வெட்கம், வேதனை, அவமானம், குற்ற உணர்ச்சி ஆகியவற்றால் குமுறுகிறேன், கொந்தளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தேன். இது எப்போது? 2011இல். எப்போ கேஸு குற்றப்பத்திரிக்கை எப்போ தாக்கல் பண்ணாங்கன்னா 2092இல் பண்ணிட்டாங்க. மிகப்பெரிய மிக கேவலமான ஒரு இன்வெஸ்டிகேஷன், பயங்கரமான படு கேவலமான இன்வெஸ்டிகேஷன். இப்போது எதற்காக இந்த சின்ன வீடியோனா, Rajiv Gandhi case convicts are just arrows, MDMA is finding out the bows. இது எப்படி சொல்லி ஆகஸ்ட் 20 2020, ஆகஸ்ட் 20 2020 இந்து பேப்பரில் வந்திருக்கு. அதாவது ஆகஸ்ட் 19ஆம் தேதி ஹைகோர்ட்டில் சொல்லியிருக்கு. எம்டிஎம்ஏ இப்போ சிறையில் இருக்கவர்கள் தான் வெறும் அம்புகள் தான், நாங்கள் வந்து வில்லை தேடிக்கிட்டு இருக்கோம். எத்தனை வருஷமாக தேடுறாங்க? 1998லேருந்து 22 வருஷமாக தேடி, 23 வருஷமாக தேடி, நான் ஒரு வில்லை விசாரிங்க சார், இந்த பொண்ணு இந்த பொம்பளை வில்லு மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி மார்கரெட் ஆல்வா பற்றி பெட்டிஷன் போட்டால் உடனே அமித்ஷா அந்த கேஸை மூடிட்டார். எதற்காக இந்த வீடியோன்னா, நான் 2011இல் வெறும் பொடியர்கள் அப்படின்னு சொன்னது இப்போ உண்மையாக போச்சு. பொடியர்கள் அப்படின்னு சொல்லி நான் பொடியர்னே அன்புன்னு போட்டிருக்கேன், அவ்வளோதான். இது எப்போ எவ்வளோ பெரிய கேவலமான இன்வெஸ்டிகேஷனுங்கிறதுக்கு இன்னும் இது வந்து கமெண்டேஷன் சர்டிஃபிகேட் யார் கையெழுத்து போட்டிருக்காங்கன்னா டிஆர் கார்த்திகேயன் ஐபிஎஸ் போட்டிருக்காரு. This is certify J Mohanraj inspector of police அப்படின்னு போட்டு இப்படி போட்டிருக்கு. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட் டீமில் நான் இருந்ததாக போட்டிருக்காரு. ஆனால் அவர் ஒரு புக்கு எழுதியிருக்காரு, வாய்மையின் வெற்றின்னு ஒரு புக்கு, வாய் மையின் வெற்றி. அதில் என் பேரை போடலை, பங்கு பெற்ற அதிகாரிகள் பேரில், என் இன்ஸ்பெக்டர் பேரில் என் பேரை விட்டுட்டார். இவ்வளோ தான் வாய்மையின் வெற்றி. இதை பார்த்து சந்திராசாமி ஏண்டி பிடிக்கிறேன்னு சோனியாவை பார்த்து கேட்க துப்பு இல்லாதவங்கெல்லாம் மகாத்மா காந்தி ஏ ராம் சொன்னாரா, ஏ ராம் சொன்னாரான்னு காமெடி பண்ணிட்டு இருக்கானுங்க. உடனே கேளுங்கடா, கேவலமாக இருக்குது. பிரியங்கா ஒத்த வரல காட்டுறத ராகுல் காந்தி நான் வந்தேன்னா உடனே அம்பானி அதானி பணத்தெல்லாம் பிடுங்கி உங்கள் பாக்கெட்டை போட்டு ஒரு பொது பக்கெட்டை ராம் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். எவ்வளோ நாள் தான் இதை பொறுத்துட்டு இருக்க போறேன்னு எனக்கு தெரியல. ஜெய்ஹிந்த்.